எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய 2/7/2024 செவ்வாய்க்கிழமை ஸ்ரீசக்தி Kerala lottery கணிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். நேற்று வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ் ஹிட் வந்து கிடச்சிருக்கும். ஸோ 90% வந்து 7 கொடுத்து 10% வந்து 2 கொடுத்தேன். ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து நல்லா ஹிட் ஆயிடுச்சு. ஸோ இன்னிலேருந்து நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய பர்சன்டேஜை கவனித்து நீங்கள் கொஞ்சம் ஹையாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம சேனலை புதுசாக இது போல் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டான நம்பர்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் முதல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிங்க. அதுக்கப்புறம் நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் 7 வந்ததுக்கான ரீசனையும் 2 வந்ததுக்கான ரீசனையும் எக்ஸாக்டாக சொல்லியிருந்தேன். ஸோ இந்த மாதத்தோட கீ எண்களும் என்னென்னலாம் அதில் சொல்லி நான் மென்ஷன் பண்ணி போட்டிருக்கேன். நான் ஆரம்பத்தில் மாதத்தில் முதல் 2 நாட்களோ 3 நாட்கள் தான் இந்த வாட்ஸ்அப் குரூப்பை பற்றி பேசுவேன். ஸோ இந்த போல் பல முக்கியமான தகவலையும் இல்லை எந்த நம்பரை எப்படி ஃபாலோ பண்ணலாம், நேற்றும் ஒரு ஃபாலோ அப் நம்பர் அதில் டைப் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ 4 பேஸ் பண்ண மாதிரி ஒரு நம்பர் கம்பேரிசனில் வரும், அந்த நம்பர் என்னென்னு அதில் சொல்லியிருக்கேன். ஸோ இது போல் பல தகவல் வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் கேதர் பண்ணி நீங்கள் கொஞ்சம் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. இதுக்கான சார்ஜஸ் வந்து 500 ரூபா. நேற்று சொன்ன வீடியோவில் சொன்ன மாதிரி தான். ஸோ 300 ரூபா கேஷாக அனுப்புறதாலும் ஜிபேயில் ஃபோன்பேயில் அனுப்பலாம். பேலன்ஸ் 200 ரூபாய்க்கு நீங்கள் டிஃபனோ சாப்பாடோ இல்லை ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துட்டோம், அதை வந்து பில்லை எனக்கு அனுப்பலாம். இல்லாட்டி கேஷாகவே வந்து 500 அனுப்புகிற மாதிரி இருந்தாலும் அனுப்பலாம். நான் அதில் 300 ரூபாய் என்னோடய தேவைக்காக நான் எடுத்துப்பேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் கொடுக்கக்கூடிய எனக்கு ஒரு மாத ஊதியம் மாதிரி நான் எடுத்துப்பேன். ஓகேங்களா? ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிற நண்பர்கள் இது போல் பல தகவல், பல tips and tricks, follow up number, இப்போ நேற்று சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த 7 வந்து எந்த அளவுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சில இதெல்லாம் சொல்லியிருப்பேன். ஸோ அதுக்கான சிம்பிள்ஸ்லாம் போட்டு சொல்லியிருப்பேன். ஸோ 2ம் 7ம் வந்து இம்பார்ட்டன்ஸ்க்கான ரூட் அது இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய ரூட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வீடியோன்றதால எல்லா ரூட்டையும் எடுத்து போட முடியாது, வாட்ஸ்அப் குரூப்புன்றதால ரூட்டு கிடைக்கும். அந்த மாதிரி ரூட்டெல்லாம் எடுத்து போடுறதுக்கு தான் அந்த WhatsApp group. Only for guessing மட்டும்தான். ஓகேங்களா? அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சினும் ஜாயின் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க 8939159809 என்ற ஜிபே நம்பருக்கோ இல்லை ஃபோன்பேவோ நீங்கள் பே பண்ணிவிட்டு நீங்கள் அதில் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் வந்து போட்டிங்கன்னா நான் குரூப்பில் வந்து உங்களை ஜாயின் பண்ணி விட்டுடுவேன். இது யாருக்கும் நிபந்தனை கிடையாது. ஸோ என்ன எஃபெக்ட் போடுறோன்றது தான் இந்த குரூப்பை பொறுத்த வரைக்கும் இருக்குது. இங்கே வீடியோவில் வந்து ஓரலாக வந்து ஒரு இமேஜை காமிச்சிருப்பேன் பேசும்போது வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து டீட்டெயில்ஸாக இருக்கும். ஸோ அதில் நிறைய கொஞ்சம் ஐடியாஸ் கிடைக்கும். ஸோ ஆல்போர்டுன்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஒரு நம்பரு ஆல்போர்டு நம்பருன்றது இம்பார்ட்டன்ஸ். நான் இன்றைக்கி வரக்கூடிய ரிசல்ட்டில் இந்த நம்பர் வரப்போகுது அப்படின்றது தெரிஞ்சிடுச்சுனாலே, ஒரு நம்பர் வரப்போகுதுன்னு தெரிஞ்சிடுச்சுனாலே நம்ம அந்த நம்பர் அடிஷ்னலாக ஆட் பண்ணி, ஸோ நிறைய பேர்லாம் வந்து கொஞ்சம் நல்லா ரொட்டேட் பண்ணி வைக்கிறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க இல்லை.
அவங்கெல்லாம் வந்து சில பேர் வந்து ஆல் போர்டையை மட்டுமே எதிர்பார்த்து இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ இது வரைக்கும் நிறைய போட்டு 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 பார்த்து நிறைய லாஸ் ஆகிருக்கலாம். ஸோ ஒரு வாரமாக ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஒரு வாரமும் லாஸ் ஆகிருக்கலாம். ஸோ இங்கே அப்படி கிடையாது. ஒரு வாரத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு 4 நாள் கண்டிப்பாக வந்து ஹிட் ஆகிற மாதிரி தான் எடுத்து கொடுப்பேன். ஸோ ஆல் போர்டும் வந்து 4 நம்பர் 5 நம்பர் கொடுத்துட்டு இதில் ஒரு ஆல் போர்டு யூஸ் பண்ணுங்க அப்படிலாம் கிடையாது. சிங்கிள் ஷாட்டு, அந்த சிங்கிள் ஷாட்டோட நேரடி பவர் எண்கள், கண்ணாடி பவர் எண்கள், அதான் மிரரில் வரக்கூடிய டேரக்ட் பவர் 7, 7க்கு 2. இப்போ 7ன்னு கொடுத்தா 7க்கு 2ன்னு கொடுப்பேன். ஆனால் அது எது இம்பார்ட்டண்ட்டோ அது இம்பார்ட்டன்ட் பர்சன்டேஜ் நான் சொல்லுவேன். ஸோ அதனால் நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிங்கன்னா இந்த ஒரு டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு அடிஷ்னலாக கிடைக்கும். ஸோ அதனால் நான் சொல்கிறேன். ஸோ யாருக்கும் நிபந்தனை கிடையாது. ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க முன்னாடி சொன்ன மாதிரி அந்த எப்படி அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றதை முன்னாடி சொல்லியிருக்கேன். ஸோ அதை யூஸ் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டுங்க. நம்ம இன்றைக்கான கணிப்பு போகலாம். ஸோ நம்மளுக்கு இந்த பேட்ச் 1, பேட்ச் 2, பேட்ச் 3 நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ அதுலேருந்து கணிச்சு எடுத்தது தான் வந்து இந்த ஆல் போர்டு வந்து ஸ்பெசிஃபிக் நம்பர்ஸ். ஸோ இந்த ஆல் போர்டு ஸ்பெசிஃபிக் நம்பர்ஸ் தெரிஞ்சாலே போதும். நம்ம ஒரு 2 நம்பர் எடுத்து இல்லை ஒரு நம்பர் எடுத்து ஜாயின் பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணி நல்ல ஒரு கச்சிதமான ஒரு நல்ல பேட்டர்னை வந்து ஒரு வின்னிங் நம்ம அச்சீவ் பண்ணலாம். ஓகேங்களா? இன்றைக்கி பேட்ச் 1ல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு இயர் 2019 மார்ச். ஓகேங்களா? 2019 மார்ச்சில் வந்து நம்ம க்ளூ நம்பர் இனிமேல் தான் வந்து எடுக்கவே போகிறோம். ஓகேங்களா? நான் மார்க் பண்ணி வச்சுட்டு ஓரளவுக்கு நான் அனலைஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ பேசிக்காக க்ளூ நம்பர் வந்து 63 29 இந்த ஒரு 3 பேட்ச் காட்ட போகிறேன்னா அந்த 3 பேட்சில் இருந்து ஒரு க்ளூ நம்பரை மட்டும் பர்டிகுலராக வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கிங்க. 63 29 மைண்டில் வச்சுங்க. இந்த 63 29 இருக்கிறதுல ஒன்று 3 2 9 3 2 9 இல்லை 6 2 9 9 2 3 9 3 2 அந்த மாதிரி கூட நேற்று கம்பாரிசன் வந்து யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. 27 அப்படியே 72 வரப்போகுதுன்ட்டு. ஆனால் நான் ரிஸ்க் எடுத்து நான் ஆல்போர்டு பர்சன்டேஜோடு கொடுத்தேன். அதுதான் வந்து நம்ம வந்து ஒரு சேட்டை வச்சு அனலைஸ் பண்ணுறதும், எத்தனை சேட்டை நம்ம எந்த மாதிரி உன்னிப்பாக கவனித்து இந்த பேட்டர்னில் இந்த மாதிரி ஒரு கணிப்பு கிடைக்க போகுது அப்படின்றத எடுத்து கொடுக்குறது தான் நம்ம சேனல். அதே மாதிரி நான் அந்த கீ நம்பர்ஸும் வந்து நான் டைப் பண்ணி போட்டுறேன் குரூப்பில். ஓகேங்களா? அதை வந்து இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா கீ நம்பர்ஸ், அதான் இந்த மாதத்தான இம்பார்ட்டன்ட் கீ நம்பர்ஸை கேட்டு வாங்கிக்கிங்க. கேட்டு கேளுங்க, நான் டைப் பண்ணி போட்டுக்கிறேன். ஓகேங்களா? 63 29 மெயினில் வைங்க. ஸோ இந்த 63 29 நம்ம வந்து க்ளூ நம்பராக எடுத்துக்கிட்டு அதுக்கான பேட்டர்னை வந்து நம்ம எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கான பேட்டர்னை பார்த்திங்கன்னா 6 3 2 9. ஸோ நம்மளுக்கு வந்து 329 இருக்குது. 330 இருந்தாலும் ஓகே, 430 இருந்தாலும் ஓகே, 3 6 அதாவது 6 3 2 இருக்குது, 6 4 2 அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தாலும் ஓகே தான். ஸோ க்ளூ நம்பருன்றது எந்த விதத்தில் வரும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நம்ம வந்து 6 3 2 9 வரணும். ஓகேங்களா? 6 3 2 9. அப்போ 3 2 9 அப்படின்னு வருதுல்ல. அப்போ 6 3 2 வந்து அடிஷ்னலாக 6 வந்து டியாக தான் கன்சிடர் பண்ணணும். அப்போ 3 2 9 இதை பேஸ் பண்ண மாதிரி தான் நம்ம க்ளூ நம்பர் எடுக்கணும். ஏன்னா நல்லா பாருங்கள், 3 2 9 9 கீழே தான் வந்து முடியுது. அப்போ 3 2 9ன்னும் போது நம்மளுக்கு 4 1 0 இருக்கலாம், ஓகேங்களா? எந்த மாதிரி நான் சொல்கிறேன் பாருங்கள். 4 1 0 இருக்கலாம், இல்லை 2 3 0 இருக்கலாம், 230 அந்த மாதிரிலாம் க்ளூ நம்பர் இருக்கலாம். இதெல்லாம் வந்து அடிஷ்னலாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு க்ளூ நம்பர்ஸ். ஸோ இந்த க்ளூ நம்பர்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா வந்து ஒரு நல்ல கணிப்பை நம்ம வந்து அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு, ஒரு மைண்ட் தாட்டுக்கு வந்து நம்ம வந்து போய் நின்றுடுவோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 3 2 9. அப்போது நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு பேரை வந்து திருப்பி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 2 3 9. ஓகேங்களா? அதுதான் வந்து 2 3 9, 3 2 9 இருக்கா? இப்போ நம்ம அதோட பேட்டர்ன்ஸே நம்ம எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்லாம் என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய ஒரு அண்ணன் சந்தோஷ் அண்ணன்ட்டு, அந்த அண்ணனுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த 2019 சேட் அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சென்டிமெண்ட்டாக ஒரு சில பேருக்கு வந்து 2019 இல்லை எனக்கு வந்து 2021 அந்த மாதிரி சில சேட்ஸ்லாம் வந்து சில பேருக்கு சென்டிமெண்ட்டாக பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி விதத்தில் வந்தது தான் பேட்ச் 1க்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கக்கூடிய எண். ஓகேங்களா? பேட்ச் 1 நம்ம வந்து நிறைய நேற்று ஒருத்தர் வந்து எனக்கு டைப் பண்ணி போட்டுக்கிட்டார், நிறைய நிறைய நம்பர் டைப் பண்ணி போடாதீங்கன்ட்டு. ஸோ பேட்ச் 1க்கு நம்மளுக்கு வந்திருக்க ஒரே சிங்கிள் ஷர்ட்டு 1 4 2 6. ஓகேங்களா? 1 4 2 6 பேட்ச் 1. ஸோ இந்த பேட்ச் 1ல் வந்து இம்பார்ட்டன்ஸு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேறு எங்கேயாவது உங்களுக்கு ஃபைண்ட் அவுட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்குமே எனக்கு ஃபைண்ட் அவுட்டு ஆகலை, அதாவது ஒரே ஒரு க்ளூ நம்பர் தான் வந்து ஃபைண்ட் அவுட் ஆகிருக்கு. உங்களுக்கு ஒரு வேளை ஃபைண்ட் அவுட் ஆகுது, எனக்கு ஆகிருக்கு, ஃபைண்ட் அவுட் என் கையில் கிடச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக நீங்கள் அந்த எண்ணை வந்து ட்ரை பண்ணலாம். எனக்கு வந்து பேட்ச் 1ல் வந்து கிடச்சிருக்கக்கூடிய எண் 1 4 2 6. ஓகேங்களா? 1 4 2 6. நான் அந்த வாட்ஸ்அப் குரூப்புக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்குமே நான் ஃபாலோஅப் நம்பர்ஸ் கண்டிப்பாக நான் கொடுப்பேன். நேற்று கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஃபாலோஅப்ஸ் நம்பரும் கொடுக்குறேன். இந்த வாரத்துக்கான 1 வீக் ஃபாலோஅப் நம்பர் என்ன, எந்த நம்பர் ரொட்டீனாக வரப்போகுது, ஆட் நம்பர் என்ன, சாஃப்ட் நம்பர் என்ன, இதெல்லாம் வந்து நான் வாட்ஸ்அப் குரூப்பில் டைப் பண்ணி போட்டுறேன். அடிஷ்னலாக உங்களுக்கு ஓவராலாக சும்மா ஒரு ரஃபாக அதில் வந்து தினமும் நான் டைப் பண்ணி போடுவேன். உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வீடியோவில் நான் வந்து எடுத்து சொல்கிறேன். ஓகேங்களா? பேட்ச் 1 நோட் பண்ணிக்கிட்டீங்களா? பேட்ச் 2 வந்து 2015. ஓகேங்களா? இதுவும் நல்ல ஒரு பேட்டர்ன், நல்ல கணிப்பு, நல்லா நல்லா கரெக்டாக சிக்கியிருக்கு. அப்போ இதுக்கு வந்து க்ளூ நம்பர் 0203, நல்லா ஒரு ஃபேன்சி நம்பர் 0203. இப்போ இதுக்கு நம்ம என்ன எடுக்கணும் கிளியராக உங்களுக்கு தெரியும். இதுக்கு எடுக்க வேண்டிய எண்ணு இங்கே பக்கத்துலேயே இருக்குது, சூப்பரான ஒரு பேட்டர்னில் இருக்குது. ஓகேங்களா? 0104. ஓகேங்களா? எக்ஸாக்டாக நான் எந்த மாதிரி மார்க் பண்ணுறேன்றதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நீங்கள் அடுத்தது வந்து தனியாக அந்த மாதிரி சார்ட்டை எங்கேயோ பார்த்தா அதை நம்ம கரெக்டாக மார்க் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் மார்க் பண்ணுவீங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 181892 பேட்சில் வந்து இதில் வந்து ஒரு நம்பர் தான் ஃபைண்ட் அவுட் ஆகுது. ஸோ இந்த பக்கம் நம்ம பார்ப்போம். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்திங்கன்னா 0302 அப்படின்னு வருது. ஓகேங்களா? ஒரு ஒரு பேட்சில் வந்து 2 நம்பர் கிடைக்கும், ஒரு ஒரு பேட்சில் ஒரு நம்பர் கிடைக்கும். ஸோ பேட்ச் 2வில் வந்து உங்களுக்கு 2 நம்பர் ஃபைண்ட் அவுட் ஆகிருக்கு. ரெண்டுமே வந்து சூப்பர் காஸ்ட்லி நம்பர், சூப்பரான ஒரு எண்கள். ஸோ அந்த நல்ல எண்கள் தான் நான் வந்து டைப் பண்ணி போடுறேன் உங்களுக்கு பாருங்கள். 2334 ஓகேங்களா? 2334 ஓகேங்களா? பேட்ச் 2. அடுத்தது பேட்ச் 2. பேட்ச் 2க்கு 2 எண்கள். ஒன்று வந்து 1892, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 2334 2334. ஸோ இதெல்லாம் ஏன் நம்ம டைப் பண்ணுறோன்னா, இதுலேருந்து நீங்கள் சிங்கிள் ஷாட்டாக எடுத்து யூஸ் பண்ணலாம். இல்லை இதில் இருக்கிறதுல ஸ்பெசிஃபிக் பேட்ச் 2 யூஸ் பண்ணுறீங்கன்னா 892 பாக்ஸாகவும் இல்லை 33334 பாக்ஸாகவும் யூஸ் பண்ணலாம். இதுக்கு தான் வந்து நான் ஸ்பெசிஃபிக்காக பேட்ச் 1, பேட்ச் 2, பேட்ச் 3 அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். ஸோ இதில் வந்து இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் இந்த 89 34. ஸோ ஒவ்வொன்றையும் நான் டைப் பண்ணி போடுறேன். 34 89ன்றது பவர் எண்கள். ஸோ நான் இதை வந்து உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன். ஸோ இதில் ஈவனாக வந்து உங்களுக்கு ஒரு கணிப்பு வந்து வருது. 3 3 4 8 9 2. ஸோ 3 4ன்றது இதில் காமனாக எடுத்துட்டோம். நம்ம பேட்ச் 1ஐயும் பார்த்துருவோம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய பேட்ச் 1 வந்து 2016 ஓகேங்களா? 2016. இதோட க்ளூ நம்பர் இப்படி தான் மார்க் பண்ணிக்கணும். 6 4 6 6 4 6 ஓகேங்களா? அப்போது இதுக்குமே வந்து நம்மளுக்கு ரெண்டு பேட்ச் வந்து நம்மளுக்கு மேட்ச் ஆகுது ஓகேங்களா? ஒன்று இதெல்லாம் நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன், உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். 5 4 6 5 6 5 7 ஓகேங்களா? ரெண்டு பேட்சும் வந்து நம்மளுக்கு வந்து பக்கத்து பக்கத்தில் சிக்கியிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து 6க்கு கீழே இருக்கக்கூடியது இது 7, 6க்கு அப்புறம் 7. அப்போது 8484ன்ற ஃபேன்சி எண்கள் ஓகேங்களா? அடுத்தது 2317. ஸோ ஓகேங்களா? இப்போ நம்ம பேட்சை டைப் பண்ணிக்கலாம். பேட்ச் 3. இந்த பேட்ச் 3 உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருந்ததுன்னா டைப் பண்ணி போட்டுருங்க. ஆரம்பத்திலே நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். 7848 7848. அடுத்தது 2317 2317.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சா? அந்த 48, 84 அதெல்லாம் வந்து வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட்டாக 48, 84, அங்கே வந்து பவர் 89, 34. அப்போ இதில் வந்து ஆல் போர்டு எண்கள் 4. இன்றைக்கி 4 வந்து நான் வந்து இன்றைக்கி ஒரு 80% கொடுக்குறேன். ஓகே, நேற்று 90% கொடுத்தேன். நீங்கள் அந்த பர்சன்டேஜை தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி இது பண்ணிக்கங்க. அப்போ 9 20% நான் வந்து 9 கொடுக்குறேன் இன்றைக்கி. ஓகேங்களா? 4 80% ஆல் போர்டு இன்றைக்கி. 80 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20%இல் 80 நான் கொடுக்குறேன். அப்போ பேட்ச் 1, பேட்ச் 2, பேட்ச் 3ல் ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆன எண்கள் 7, 8, 4 வந்து ஒரு பாக்ஸாக ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இதில் இருக்கிற பேட்ச் 1, பேட்ச் 2ல் பேட்ச் 3 கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறேன். 7 1 7 8 4. ஓகேங்களா? அப்புறம் 8 4 8 இதை வந்து ஒரு பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? கரெக்டாக இருக்கும். என்னோடய கணிப்பு வந்து ஓரளவுக்கு இந்த 1ஆந்தேதியிலேருந்து 5ஆந்தேதி இருக்கும். கொஞ்சம் கச்சிதமாக ஒரு 3D maximum 4D ரொம்ப நாள் ஆச்சு. 4Dக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா 3Dக்கு நம்ம நல்லா ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? இடையில ஸ்கிப் பண்ணி பார்த்தவங்க அந்த வாட்ஸ்அப் குரூப்போட டீட்டெயில்ஸ் நான் ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த பர்டிகுலர் ஏரியாவில் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்க்குறவங்களுக்கு இந்த பேட்ச் 1 பேட்ச் 2லாம் என்னான்னு தெரியாது. ஸோ தயவு செஞ்சு உங்களுக்கு ஒரு விஷயம் புரியணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்கிறதுக்கு வந்து ரொம்ப கம்பல்சரிலாம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த மாதம் சார்ஜஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நல்லதையே நினைப்போம், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி.